கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful Ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவது எப்படி என்பதை குறித்து பார்ப்போமா? சங்கீதம் 30:11 என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணினீர், நான் அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக என் கட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடைக்கட்டினீர் என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார். ஆம், புலம்பல் எப்படியாக ஆனந்த களிப்பாக மாறும்? முந்தைய வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கியே கெஞ்சினேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நம்முடைய புலம்பலை நாம் ஆனந்த களிப்பாக மாற்ற வேண்டும் என்று விரும்பினோமே ஆனால், நாம் நம்முடைய புலம்பலை ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கெஞ்சுகிற பிள்ளைகளாக காணப்படும் பொழுது நம்முடைய புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறும். ஆம், புலம்பல் எங்கிருந்து வருகிறது? மற்றவர்கள் நம்மை குறித்து ஏதேனும் பேசிவிட்டால் நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து மனக்கசப்பு தோன்றுகிறது, கோபம் வருகிறது. நம்மளால் தாங்க முடியாம நம்ம என்னத்தையாவது சொல்லி புலம்பிக் கொண்டே இருப்போம். ஆம், அப்படி நாம் புலம்புவதனால் நமக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த புலம்பல் மாறப்போகிறதா? இல்லை. இல்லை, நாம் நம்முடைய புலம்பலை வேறொருவிடம் நாம் சொல்லிவிட்டால் அந்த புலம்பல் தண்டரா அடித்தது போல அவர்கள் யாரையெல்லாம் பார்க்கிறாளோ, இவளுக்கு அப்படி இருக்கு, இவ இப்படி பேசுறா அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, நம்மை நாமளே என்ன செய்யறோம், அசிங்கப்படுத்திய காரியமாக அந்த புலம்பல் நிமித்தமாக நடைபெறுகிறது. ஆம், இவ்வாறு நடைபெறாமல் இந்த சூழ்நிலை மாற வேண்டுமானால் நாம் நம்முடைய புலம்பலை நமக்கு நம்பகமான ஒருவரிடம் நாம் சொல்லிவிட்டால் நாம் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் போக்கையும் அறிந்து கொண்டு வாழ முடியும். ஆம், நாம் ஆண்டவருடைய சமூகத்துல நம்முடைய புலம்பலை நாம் சொல்லி, ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியம் என்னை மனநோகச் செய்கிறதே, என்னுடைய வாழ்க்கையிலே இது என்னை கஷ்டப்படுத்துகிறதே என்று சொல்லி அவருடைய சமூகத்துல நாம முற்றிலுமாக ஒப்படைக்கும் பொழுது அவர் என்ன செய்கிறார், நமக்கு மனமகிழ்ச்சியை தருகிற தகப்பனாக காணப்படுகிறார். வாழ்நாள் மிகவும் குறுகியது, 2 விரற்கடை அளவாக நம்முடைய வாழ்நாள் காணப்படுகிறபடியால் நாம் இந்த குறுகிய காலத்துல நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையை வீணாக புலம்பிக் கொண்டே இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக அமையாது. நம்முடைய புலம்பலை ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஒப்படைக்கும் பொழுது அவர் நம்முடைய இருதயத்துல எனும் கட்டினால் நம்ம இடைக்கட்ட அவர் சித்தமுள்ளவராக காணப்படுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாக நாம் வாழும் பொழுது நாம் மகிழ்ச்சியோடு நம்முடைய வாழ்நாளை கழிக்க முடியும். ஆம், வேதத்திலும் கூட பர்திமேயு என்று குருடன் வாழ்ந்து வந்தான். அவன் தன் வாழ்வாதாரத்துக்காக பிச்சை எடுத்து வாழ்பவனாக காணப்பட்டான். அந்த சமயத்துல ஆண்டவர் அங்கு வருகிறார் என்பதை அவன் அறிந்தவனாக அவன் தன் வாழ்வாதாரம் தன்னுடைய புலம்பல் மகிழ்ச்சியாக மாற வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் வருகிறார் என்பதை அறிந்தவனாக தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அவன் கதறி கூப்பிடுகிறவனாக காணப்பட்டான். அவருடைய சீசர்கள் மற்றவர்கள் எல்லாரும் அவனை அமைதியாய் இருக்கும்படி அவனை சொன்னார்கள். ஆனால் அவனோ மீண்டும் அதிகமாக தன்னுடைய புலம்பல் மனமகிழ்ச்சியாக மாற வேண்டும் என்பதற்காக அவன் மிகுந்த சத்தமாய் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். அவனுடைய சத்தம் ஆண்டவருடைய சமூகத்தில் எட்டினபடியால் அவர் அவனை தன்னிடமாக அழைத்து வர சொன்னார். அவர் அழைத்து வர சொல்லும் பொழுது சீசர்கள் அவனை அழைத்து வர வரும் பொழுது அவன் அந்த புலம்பலின் வஸ்திரத்தை இரட்டை களைந்து அதை தூர எறிந்து போட்டவனாக ஆண்டவருடைய சமூகத்துல வந்தான். அவனுடைய புலம்பல் அந்த இடத்துல ஆண்டவருடைய சமூகத்துல அவன் வந்த மாத்திரத்துல உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது பர்திமேயு நான் சுகம் பெற வேண்டும், பார்வையடைய வேண்டும் என்று கேட்டான். ஆம், ஆண்டவர் அவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றியவராக அவனுடைய புலம்பலை மாறச் செய்து அவனை ஆனந்த களிப்படைய செய்ய கிருபை செய்தார். ஆம், கண்டு விசுவாசித்தவனை காட்டிலும் காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இன்றைய நாட்கள்ல காணாமல் நம் தேவனை விசுவாசிக்கிற பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படியானால் நாம் அவர்களை விட பாக்கியவான்களாய் காணப்படும் பொழுது நாம் நம்முடைய புலம்பலை மற்றவர்களிடம் எடுத்து செல்லாதவர்களாக நம்முடைய ஆண்டவரிடத்துல நாம அவருடைய சமூகத்தில் நாம கொட்டி தீர்க்கும் பொழுது அவர் நம்முடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறச் செய்கிறவராக காணப்படுகிறார். எப்படியாக நம்முடைய கட்டை களைந்து பொழுது அவருடைய சமூகத்துல போகும்போது மகிழ்ச்சியினும் இடைக்கட்டினால் நம்ம என்ன செய்வார், மகிழ பண்ணுவார். அப்படியாக தான் பர்திமேயுடைய குருடன் தன்னுடைய இரட்டை அந்த வஸ்திரத்தை களைத்து போட்டவனாக ஆண்டவருடைய சமூகத்துல போகும்போது மனமகிழ்ச்சி உடையவனாக காண செய்வார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட புலம்பல், எப்பேற்பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், வியாதிகள், வேதனைகள், நமக்கு அன்பானவர்களை நாம் இழந்து தவிக்கும் பொழுது எப்பேற்பட்ட புலம்பல்கள் ஏற்பட்டாலும் அதை குறித்து கவலையற்றவர்களாக நாம் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்த பிள்ளைகளாக காணப்படும் பொழுது நாம் ஆனந்த களிப்புடையவர்களாக காண செல்வார். கோலியாத்தை கொல்வதற்கு தாவீதுக்கு ஒரே ஒரு கவன்கள் தான் தேவைப்பட்டது. அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் பெற்றிருக்கும் பொழுது நாமும் தைரியம் உள்ளவர்களாக, சந்தோஷம் உள்ளவர்களாக, புலம்பல் அற்றவர்களாக, ஆனந்த களிப்புடன் அவருடைய சமூகத்துல அவர் நாம் கீர்த்தனம் பண்ணுகிற பிள்ளைகளாக காணப்படும் பொழுது ஆண்டவர் நம் ஒவ்வொருவருடைய காரியங்களையும் வெற்றிகரமாக மாறச் செய்வார். நாம் மகிழ்ந்து களிகூற அவர் கிருபை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன், வணங்குகிறேன் அப்பா. எங்கள் புலம்பலையும் நீர் ஆனந்த களிப்பாக மாறச் செய்கிற தயவுக்காக உமக்கு கொடா கொடி சோஸ்திரம் ஏறெடுக்கிறோம்ப்பா. நாங்கள் வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து களிகூறும்படி உம்முடைய கிருபை எங்களை சூழ வேலியடைத்து பாதுகாத்து ஞானமுள்ள இருதயத்தை தந்து எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் செழிப்புள்ளதாக மாற்றித் தரும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.